Virudhunagar நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக சிவகாசியில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்கலாம். ஜெயிலானி, வணக்கம், சொல்லுங்க. விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்கள், கள நிலவரங்கள் என்ன?
ரம்யா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் அதாவது வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது.
எம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சேர்ந்த செயலாளர்கள் தம்பி ராஜ்பால் அவர்களே, கோட்டை பாண்டி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெறுகின்ற பாராளுமன்ற வேட்பாளராக அதிமுக கூட்டணி வேட்பாளராக கேப்டன் விஜயகாந்த் அவருடைய முதல்வர் அருமை தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள்
இந்த நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக தேமுதிகவினுடைய விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
போட்டியிடுகிறார்.
இவர் முரசு சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
ஓட்டுகளை கொண்டு முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருமை தம்பி நகர சரவணன் அவர்களுக்கும், வட்ட பொருளாளர் பாண்டியராஜன் அவர்களுக்கும், எம்ஜிஆர் மன்ற தலைவர் தங்கம் அவர்கள் அருமை தம்பி அஜித் அவர்களுக்கும் மற்றும் மகளிரணை சேர்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றியை சொல்லி வெற்றி பெற்றால் தான் நோக்கம்.
கடந்த சில நாட்களாகவே தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இவருடன் சேர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான மற்றும் விருதுநகர் ராமநாதபுரம் தேர்தல் பொறுப்பாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜியும் இவருடன் களப்பணியாற்றி தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில்தான் இன்று சிவகாசி தொகுதிக்கு உட்பட்ட Anna colony, Alamarathuppatti road, Periyar colony, Murugan colony, Kakkan colony, Periyar சிலை, காமராஜர் சிலை, ஜவுளிக்கடை வீதி, சக்தி மாரியம்மன் கோவில், சரஸ்வதி லித்தோ பிரஸ், பாண்டியன் நகர் கருமாரியம்மன் கோயில், S N Puram road, Indira Nagar, Sathya Nagar, Radhakrishna colony உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் இன்று காலை தனது பிரச்சாரத்தை தொடங்கி தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்.
இங்கே நாங்கள் தான் தொகுதிக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவோம் என்பதை உறுதி கூறி அருமை தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள்
அவர் செல்லும் இடமெல்லாம் விஜய பிரபாகரனுக்கு சிறப்பான வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் விஜய பிரபாகரன் அதிமுக துணையாக நின்று அவர் வெற்றி பெறுவார் எனவும் விஜய விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக கே டி ராஜேந்திர பாலாஜி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். தொடர்ந்து அவர் வாகன பிரச்சாரத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். சிவகாசி தொகுதியை பொறுத்தவரை நூற்றி முப்பத்தி ஓரு இடங்களில் பிரச்சாரம் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளதாக கே டி ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். இது குறித்தான ஆலோசனை கூட்டமும் நேற்று மாலை நடைபெற்றது. தொடர்ந்து காலை முதல் இரவு வரை தொடர்ந்து தீவிரமாக தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகருக்கு ஆதரவாக முரசு சின்னத்தில் வாக்கு கேட்டு கே டி ராஜேந்திர பாலாஜி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி நகர பொறுப்பாளர் சரவணன் அவர்களுக்கும் வட்ட பொருளாளர் பாண்டியராஜன் அவர்களுக்கும் எம்ஜிஆர்
முரசு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய விருதுநகர் தொகுதி வேட்பாளர் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை அங்கிருந்து வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.
மற்றும் மகளிரணை சேர்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றியை சொல்லி.